இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை இந்த நாளில் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பலவான்களை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று சொல்லி வாசிக்கிறோம். எது உத்தமம், எது மேலானது என்று சொல்லி இந்த வசனமானது நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறதா இருக்கிறது. பலவானாய் இருப்பது மேலானதா? சாந்தமுள்ளவன் மேலானவனா? பட்டணத்தை பிடிக்கிறவன் மேலானவனா? மனதை அடக்குகிறவன் மேலானவனா என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு அழகாய் எடுத்து சொல்லுகிறதா இருக்கிறது. நிச்சயமாக உலகமானது நினைக்கும் காரியம் வேறே, ஆனால் தேவனுடைய வசனம் நமக்கு சொல்லிக் கொடுப்பது வேறே என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அழகாக வாசிக்கிறோம். ஆண்டுடைய ஆலோசனை வேறே, இந்த உலகம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை வேறே, உலகம் சிந்திக்கும் முறை வேறே, தேவனுடைய வழிகள் வேறே என்பதை நாம் மனதிலே வைத்து இந்த வசனத்தை கவனிக்க வேண்டும். இந்த வசனமானது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பலவானாய் இருப்பதை பார்க்கிலும் சாந்த குணமுள்ளவனாய் இருப்பது உத்தமம், மேலானது என்பதை இங்கே சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, பட்டணங்களை பிடிப்பவனை பார்க்கிலும் தன் சொந்த மனதை அடக்கக்கூடியவன் மேலானவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் உலகமானது சாதாரணமாக யாரை போற்றுகிறதா இருக்கும் என்று சொன்னால், பலவானை போற்றுகிறதாக இருக்கும். அதிக சக்தி படைத்தவன் எல்லாராலும் போற்றப்படுவான், அவன் பெரிய மனிதன் என்று சொல்லி பார்க்கப்படுவான். அதே போல அநேக பட்டணங்களை பிடிப்பானானால் அவன்தான் இந்த உலகத்திலே பெரிய வீரனாக, ராஜாவாக எண்ணப்படுகிறான். மகா அலெக்சாண்டரை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். உலகம் முழுவதையும் வெல்ல வேண்டும் என்று சொல்லி எண்ணினவன், உலகத்தின் பெரும் பகுதியை அவன் யுத்தத்தாலே தனக்கு சொந்தமாக்கினவன். அவனை இந்த உலகமானது போற்றதான் செய்கிறது. மகா அலெக்சாண்டர் என்று சொல்லி அவன் அழைக்கப்படுகிறவனாக இருக்கிறான். ஆனால் பரிசுத்த வேதம் சொல்லுகிற காரியம் என்னென்று சொன்னால், பலவான்களாய் இருக்கிறதை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன் என்று சொல்லி வாசிக்கிறோம். யார் உத்தமனாம்? உத்தமன் என்று சொன்னால் மேன்மையானவன், மேலானவன் என்று சொன்னால் நீடிய சாந்தமுள்ளவன் தான் மேன்மையானவன். சாந்த குணமுள்ளவனை இந்த உலகம் என்ன சொல்லும் என்று சொன்னால், அவன் தைரியமற்றவன் என்று சொல்லும். அவனை கோமாளியாக இந்த உலகம் பார்க்கும். திரும்பி அடிக்க தெரிந்தவன்தான் வீரனாக எண்ணப்படுகிறான் இந்த உலகத்திலே. ஆனால் பொறுமையாய் சகித்துக் கொள்கிறவன், சாந்த குணமுள்ளவனை வாழத் தெரியாதவன் என்று சொல்லி உலகம் பழிக்கிறதாக இருக்கிறது. அநேக பட்டணங்களை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. மகா அலெக்சாண்டர் இந்த உலகத்தின் பெரும்பகுதியை ஜெயித்தாலும் கூட தன் வாழ்க்கையிலே மனக்கட்டுப்பாடு இல்லாதபடியினாலே மிகவும் சிறிய வயதிலே அவனுடைய தவறான வாழ்க்கையினாலே தவறான பழக்கங்களினாலே அழிந்து போனான் என்றுதான் சரித்திரம் சொல்லுகிறதாக இருக்கிறது. மகா அலெக்சாண்டர் உலகத்தின் பெரும்பகுதியை தனக்கு சொந்தமாக்கினாலும் கூட அவன் அழிந்து போனான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால் அங்கே இப்படியாக ஒரு வசனம் இருக்கிறது. பதினோராவது வசனத்திலே, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மகிழ்ச்சியாயிருப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. மகா பலசாலியும் அநேக பட்டணங்களையும் பிடித்தவனை காட்டிலும் சாந்த குணமுள்ளவன் தான் பூமியை சுதந்திரிப்பான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த கருத்தை உலகமானது ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நாம் குனிய குனிய குட்டுவார்கள், நாம் அமைதலாயிருந்தால் தலையிலே மிளகாய் அரைத்து விடுவார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். எதிர்த்து போராடுகிறவன் தான் வீரனாக எண்ணப்படுகிறான் இந்த உலகத்திலே. ஆனால் சாந்த குணமுள்ளவர்கள் தான் தேவனாலே பாராட்டப்படுகிறார்கள். எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, மோசையானவன் பூமியுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதாய் இருக்கிறது. மோசே செய்த காரியத்தை போல இந்த பூமியிலே வேறு யாரும் செய்ததில்லை என்று சொல்லி வேதாகமத்திலே வாசிக்கிறோம். உபாகமம் கடைசி அதிகாரத்திலே இப்படியாக மோசேயை பற்றி நாம் வாசிக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். உபாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்களில் வாசிப்போமானால், அவன் இஸ்ரவேலர் எல்லாருக்கும் பிரத்யட்சமாய் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தால், கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசையைப் போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே சாந்த குணமுள்ளவன் தான், ஆனால் அநேக காரியங்களை செய்திருக்கிறான். அவனைப் போல ஒரு தீர்க்கதரிசியை அதற்கப்புறம் எழும்பினதில்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறதாக இருக்கிறது. அப்படியானால் சங்கீதத்திலே நாம் வாசித்தது போல சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. பூமியை சுதந்தரிப்பார்கள் என்று சொன்னால் உலகத்திலே அநேக பெரிய காரியங்களை சாதித்தவர்களாக நிற்பார்கள் என்பதுதான் பொருளாக இருக்கிறது. பெரிய பலசாலிகளும் பெரிய யுத்தங்களை நடத்தின ராஜாக்களும் செய்ததை காட்டிலும் சாந்த குணமுள்ளவர்கள் இன்னும் பெரிய காரியங்களை செய்வார்கள் என்பதைதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அதனால்தான் நீதிமொழியில் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே, பலவான்களை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று சொல்லி தெளிவாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினாறாவது அதிகாரம் வரைக்கும் சிம்சோனின் வாழ்க்கையை பார்க்கிறோம். சிம்சோனுக்கு விசேஷமான பலன் இருந்தது. அவன் சிங்கத்தை தன் கையினாலே ஒரு ஆட்டை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டான் என்று சொல்லி பதினான்கு ஆறிலே வாசிக்கிறோம். ஒரு பச்சை கழுதை தாடை எலும்பினாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டான் என்றும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒரு கோட்டை சுவற்றின் கதவை தன் முதுகிலே தூக்கி கொண்டு மலை உச்சிக்கு ஏறினான் என்றும், தன் வாழ்க்கையின் கடைசியிலே ஒரு பெரிய மண்டபத்தை இரண்டு தூண்களை தகர்த்தது நிமித்தமாக கவிழ்த்து போட்டான் என்றும், அதில் அநேகரை கொன்று போட்டான் என்றும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் மனதானது கட்டுப்படுத்தப்படாதபடியினாலே அவன் அழிந்து போனான். சாதாரணமான மனிதனைப் போல செத்து போனான். அவன் கண்கள் பிடுங்கப்பட்டிருந்தது. அவன் மாவு அரைக்கிறவனாக இருந்தான். ஏன் அந்த அவலமான நிலைமை என்று சொன்னால், அவனுக்கு பலன் இருந்தது, அநேக காரியங்களை சாதித்தான் என்பது உண்மைதான். ஆனால் அவனிடத்திலே தன் சொந்த மனதை அடக்கும் பலன் இல்லாமல் இருந்தது. அவன் வாழ்க்கையின் தவறுகளினாலே, அவன் எடுத்த தவறான தீர்மானங்களினாலே, அவன் தன் மனதை அடக்க முடியாமல் போனதினாலே அவன் வாழ்க்கையிலே தோற்று போனவனாக நிற்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இஸ்ரவேலிலே பெரிய ராஜாவாயிருந்த சாலமோன் ஞானமும் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தான். தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார் என்பதிலே சந்தேகமில்லை. அவன் பெரிய காரியங்களை செய்தான் என்பது வேதம் சொல்லுகிற தெளிவான காரியம். ஆனால் அவன் வாழ்க்கையிலே தன் மனதை கட்டுப்படுத்தாதபடியினாலே அவன் அழிந்து போனான். தேவனை விட்டு தன் முகத்தை திருப்பினான் என்று சொல்லி ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமார்த்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜாதியாரான அநேக ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய மனது கட்டுப்படுத்தப்படவில்லை. அவன் ஆசைப்பட்டதையெல்லாம் செய்ய விரும்பினான். அவன் விரும்பினது எதையும் அவன் செய்யாமல் போனதும் இல்லை. அவன் பெரிய ராஜாதான், பெரிய காரியங்களை செய்தவன்தான். ஆனால் அவன் வாழ்க்கையிலே மனது அடக்கப்படாதபடியினாலே அவன் அழிந்து போனான். அவனுக்கு பின்பதாக அவனுடைய ராஜ்யம் இரண்டாக பிளக்கப்பட்டது. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் தான் பலனை கொடுக்கிறவர். ஒரு மனிதனை வீரனாக்குகிறவரும் அவர்தான். ஆனால் அதை காட்டிலும் தேவன் விரும்புகிற சாந்த குணம் ஒரு மனிதனை அதிகமாய் ஆசிர்வதிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஒரு மனிதன் எல்லாவற்றையும் அடக்கினாலும் தன் மனதை அடக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். தன் வாழ்க்கையை அடக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். யாக்கோபிலே சொல்லும் பொழுது நாவை அடக்க ஒருவனாலும் கூடாது என்று சொல்கிறார். ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷன் என்பதையும் அங்கே குறிப்பிடுகிறார். நம்மை நம்மாலே அடக்க முடிகிறதா? உலகத்தையே நம்மால் அடக்க முடியும். உலகத்திலே அநேக காரியங்களை சாதித்து முடிக்க முடியும். ஆனால் நம்மை நம்மால் அடக்க முடிகிறதா? நம்முடைய நாவை அடக்க முடிகிறதா? நம்முடைய மனதை அடக்க முடிகிறதா? நம்முடைய கோபங்கள் அடக்கப்படுகிறதா? நம்முடைய இச்சைகள் அடக்கப்படுகிறதா? அதுதான் மேலான காரியம் என்பதை மறந்து போக வேண்டாம். நம்முடைய ஆண்டவரை பற்றி யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர் மட்டுமல்ல, அவர் நீடிய சாந்தமுள்ளவர் என்பதை வாசிக்கிறோம். அவரால் எல்லாம் செய்ய முடியும், அவரால் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட அவர் நீடிய பொறுமையுள்ளவராக நீடிய சாந்தமுள்ளவராய் இருக்கிறாரே, அவர்தான் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். ஆவியின் கனியை பற்றி அங்கே வாசிக்கிறோம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவியானவர் நமக்கு அருளும் கனி அவைகளாக இருக்கிறது. அது நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியம். அவைகள் நாம் நன்றாக அறிந்த காரியமாயிருந்தாலும் கூட நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்பதை சொல்கிறார். இதற்கு மேலான பிரமாணம் ஒன்றுமில்லை, இதை மிஞ்சும் காரியங்கள் வேறு எதுவும் இல்லை என்பதை சொல்கிறார். இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அதில் முக்கியமான ஒன்று சாந்தம் மிக மிக அவசியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம், எவ்வளவு சாதித்திருக்கிறோம், அதெல்லாம் முக்கியம் இல்லை என்று சொல்லி நான் சொல்லவில்லை. அவையெல்லாம் முக்கியமானதாக இருக்கலாம். ஆனால் அவைகள் நமக்கு வெற்றியை கொண்டு வரப்போகிறதில்லை. சாலமோனை விட ஞானியும், சாலமோனை விட ஐஸ்வர்யவானும், சிம்சோனை விட பலசாலியும் இருந்ததில்லையே. ஆனால் அவர்களெல்லாம் வாழ்க்கையிலே தோற்று போனார்களே. காரணம் என்ன? அவர்களுக்குள்ளே அடக்கமில்லை, சாந்த குணம் இல்லை, பொறுமை இல்லை, ஒரு காரியத்தை நிதானமாய் மெதுவாய் யோசித்து செய்யும் தன்மை இல்லை. அதுதான் அவர்களை தோல்வியடை செய்தது. அதை தான் இந்த நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். பலவான்களை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ள உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோம்? பிள்ளைகள் கோபப்படுகிறவர்களாக இயற்கையாகவே வளரலாம். ஆனால் நாம் அவர்களுக்கு சாந்த குணத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், பொறுமையை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த சாந்த குணத்தை அவர்கள் பெற்றோரிடத்திலே பார்க்க வேண்டும். சாந்த குணம்தான் நம்மை வாழ வைக்கும் என்பதை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். கோபத்தினாலே அநேக காரியங்களை சாதித்து விடலாம் என்று சொல்லி மனிதன் நினைக்கிறான். ஆனால் கோபத்தினாலே மனிதன் அழிந்து போவான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாய் இருக்கிறது. சாந்த குணமுள்ளவர்கள்தான் பூமியை சுதந்திரித்து அவர்கள் சந்தோஷமாய் இருப்பார்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறதே. நம்முடைய வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த வசனம் அற்புதமான பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பலவான்களாய் இருப்பது தவறல்ல, பட்டணங்களை பிடிப்பது, பெரிய வெற்றிகளை பெறுவது தவறல்ல. ஆனால் சாந்த குணம் என்பதை நம்முடைய வாழ்க்கையை நாம் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை என்று சொன்னால், நீங்கள் யாராயிருந்தாலும் ஒரு நாளிலே அழிந்து போவீர்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவோம். நம்முடைய தேவனை பற்றி நாம் ஏற்கனவே படித்தோம். அவர் சர்வ வல்லவர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் அவர்தான் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார், சாந்தமுள்ளவராக இருக்கிறார், மனத்தாழ்மையுள்ளவராக இருக்கிறார். மோசே சாந்த குணமுள்ளவனாய் இருந்தபடினாலே அவன் அவ்வளவு பெரிய காரியங்களை செய்து முடித்தவனாக நின்றான். சாந்த குணமுள்ளவர்கள்தான் உலகத்திலே ஜெயிக்க முடியும் என்பதை மனதில் வைப்போம். அதை நம்முடைய வாழ்க்கையிலே பயிற்சி கொண்டு வருவோம். அது நம்முடைய குணமாக மாறட்டும். அதன் மூலமாக அடையும் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.